வணக்கம் தோழர், நான் உங்களோட amul. இப்போதைக்கு சமீபத்தில் சோஷியல் மீடியாவில் பரபரப்பாக பேசப்பட்டுக்கிட்டு இருக்கிற ஒரு விஷயம், சிவகங்கை மாவட்டத்தில் திருபுவனம் நடந்த ajithkumaரோட lockupdeath. ஆக்சுவலாக இந்த விஷயத்தை கேட்டு கண்டிப்பாக நீங்கள், நான், நம்மளை சுற்றி இருக்கிற எல்லோருக்குமே கோபம் வந்திருக்கும் காவல்துறை மேலே. இதுக்கெல்லாம் வழி கொடுத்தது யாருன்னு நினைக்கிறீங்க? நாம் எதுக்கு எப்போ கேட்டிருக்கணும் அப்படின்னா, ஒரு கைதி, அதாவது ஒருத்தரை வந்து கைது செஞ்சு கொண்டு போகிறாங்க அப்படின்னா அங்கே என்ன நடந்திருக்கு ஏது நடக்குன்னு தெரியாது. ஆனால் வந்து நீதிமன்றத்தில் ஒப்படைக்கும் போது அவங்களுக்கு கையிலையோ கால்லையோ கட்டு போட்டிருப்பாங்க. கேட்டால் பாத்ரூமில் வலிக்கு விழுந்துட்டாங்க, ஓடும்போது தடுக்கி விழுந்துட்டாங்க, இப்படிலாம் காரணம் சொல்கிறாங்க. இந்த காரணத்தெல்லாம் கண்டுக்கிட்டு நம்ம சிரிச்சுக்கிட்டு இது எப்படியும் போலீஸ்காரங்க அடிச்சிருப்பாங்க அப்படின்றது நமக்கு தெரியும். ஆனால் அதை நம்ம ஈஸியாக கடந்து போகிறோம். சொல்லப்போனால் இந்த விஷயத்தை நான் முதல்ல இந்த கேஸை படிக்கும் போது இந்த விஷயம் தெரிஞ்சுக்கிட்டு ஜெய்பீம் படத்தை மறுபடியும் பார்த்த மாதிரி ஒரு ஃபீல், என்னடா இப்பவும் இந்த மாதிரி நடக்குதே அப்படின்னு சொல்லிட்டு. காக்கி சட்டை போட்டா அது ஒரு திமிரு வந்துருமா என்ன? இல்லை மக்கள்லாம் வந்து சாதாரணமாக அந்த காக்கி சட்டையை பார்த்தா பயந்து நடுங்கணும்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஒரு எண்ணம் இருக்காங்க. மக்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கறது தான் இந்த காவல்துறை, காவலர்கள் தான் அதுக்கு பேரு. அதை விட்டுட்டு காவலர்களை, அதாவது வேலியே வந்து பயிர் மேயுதுன்னு சொல்லுவாங்களே, ஸோ அந்த கதை தான் இங்கே நடந்துகிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு கொலை, ஒரே ஒரு லாக்அப் டெத்துக்காக அவ்வளவு பேசின டிஎம்கே சாத்தான்குளம் அந்த வழக்கை நாங்கள் கண்டுபிடிப்போம் அப்படின்னு சொன்னது மட்டும் இல்லாமல் 2024 மதுரை உயர்நீதிமன்றம் என்ன சொல்லுது அப்படின்னா, 3 மாசத்துல இந்த வழக்கை முடிச்சாகணும் அப்படின்னு சொல்லுது. ஆனா வருஷம் முடிஞ்சிருச்சு, 2024 முடிஞ்சு 2025 இன்னும் ஒரு 6 மாசத்துல முடிஞ்சிடும். ஆனா இன்னமும் வழக்கு தொடர்ந்துகிட்டு இருக்கு. 10 பேர் கைது செய்யப்பட்டாங்க, 9 பேர் இருக்காங்க, ஒருத்தர் கொரோனாவில் இறந்து போயிட்டாங்க. இந்த வழக்கு இவ்வளவு தூரம் தொடர்றதுக்கு காரணம் என்ன? அதாவது நீதி கிடைக்கல, இறந்தவங்க இறந்தவங்க தான். ஒரு லாக்அப் டெத்துக்கு அவசரம் அவ்வளோ பேசினவங்க அவங்கள கைது செஞ்சாகணும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அவ்வளவு ஆர்ப்பாட்டம் பண்ணவங்க, எதிர்கட்சியா இருக்கும் போது ஒரு விஷயம் பண்ணவங்க, இப்ப ஆளும் கட்சியா இருக்கிறதால தவறுதலா நடந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டாலின் அவர்கள், ஐயா முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் வந்து ajithkumaரோட அம்மா கிட்ட பேசுறாங்க. போன்ல ஒருத்தர் கொண்டு போய் கொடுக்குறாரு, அவங்க பேசுறாங்க. பேசுனா சரியாயிருமா? சரி, இப்ப வந்து விசாரணைக்காக அடிச்சிருக்காங்கல்ல, அதாவது ரொம்ப கொடூரமா அடிச்சு, அதாவது ஒரு ராத்திரி ஃபுல்லா அடிச்சு, அதெல்லாம் ரொம்ப கொடுமை. தம்பி முன்னாடியே அடிக்கிறாங்க. அடிச்சது மட்டும் இல்லாம அந்த கண்ணுல மிளகா பொடி தூவுறது, அதுக்கப்புறம் பிறப்புறுப்புல மிளகாத்தூள் தூவுறது, பிறப்புறுப்புல இருந்து ரத்தம் வெளியே வர்ற அளவுக்கு, சிறுநீர் வந்து ரத்தமா வந்துடுற அளவுக்கு அடிச்சிருக்காங்க. ஒரு கட்டத்துல அவனுக்கு ஃபிக்ஸ் வந்து அதுக்கப்புறம் ஒரு சின்ன செக்யூரிட்டி கார்டு, யோசிச்சு பாருங்க. ஆனா இதுல முதல்ல ஒரு விஷயம் நான் உங்கள்ட்ட சொல்லிடுறேன். இந்த டாக்டர் ஒண்ணு, டாக்டர் நிக்கிதா அப்படின்னு சொல்லிட்டு பேர் வருதுல, இந்த நிக்கிதாங்கிற பொம்பளை ஆல்ரெடி வந்து பண மோசடி வழக்கில் 2011 திருமங்கலம் காவல் நிலையத்துல வந்து ஒரு வழக்கு ஒண்ணு இருக்கு. அது இது இந்த நிக்கிதாங்கிற பொம்பளை மேல.
ஸோ இது வந்து இந்த 15 சவரன் நகை இருக்குல்ல, ஸோ இது வந்து இந்த கார்ல இருந்திருக்குமா அப்படின்றது ஒரு டவுட். ஆக்சுவலாக ajithkumar அந்த காரை ஓட்டல, ajithkumarக்கு கார் ஓட்ட தெரியாதுன்றதால அவங்களோட நண்பர்கள்ட்ட இதை கொடுத்து சரி இதை போய் பார்க் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கார் வந்து பார்க் பண்ணது யாரு அப்படின்னு சொல்லிட்டு சிசிடிவில தெரிஞ்சிருக்கும். சிசிடிவியை விட்டுட்டு ajithkumarஐ டைரக்டா கைது பண்ண வேண்டிய அவசியம் என்ன? ajithkumarஓட தனியா ஏதாவது வன்மம் இருந்திருக்கலாம் அப்படின்ற ஒரு விஷயம் தான் எல்லா கோணத்திலையும் பார்க்கப்படுது. அது மட்டும் இல்லாம இந்த கேஸ் ஒத்தி வச்சிருக்காங்க. ஆனா இந்த கேஸ் ஒத்தி வச்சதுல இருந்து இந்த ஸ்டார்டிங்ல இருந்தே எனக்கு பிடிக்காத ஒரு விஷயம், காவல்துறைன்னா என்ன அவ்வளோ பெரிய இதா அப்படின்ற மாதிரி இருக்கு. ஏன்னா இவங்க வந்து மக்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கறத தாண்டி இவங்க வந்து மக்களை அராஜகம் பண்றாங்க. மக்கள்கிட்ட சின்ன அட்ரோசிட்டின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த அளவுக்கு மோசமா ஒரு இடத்துல இப்ப ரீசெண்டா ஒரு 6 மாசத்துக்கு அப்புறம் ஒரு ஃபுட்டேஜ் ஒன்று வெளியே வருது, இந்த மாதிரி ஆட்டோக்காரங்களை வந்து காவல்துறை அதிகாரிகள் தாக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு இருக்கிறது ஒரே ஒரு சந்தேகம் தான், என்ன அப்படின்னா வழக்கு வந்து போலீஸ்காரங்க முதல்ல வந்து கைது செய்யறாங்கல்ல, அதாவது இப்ப எக்ஸாம்பிளுக்கு ஜெயராமன், பென்னிக்ஸ் இவங்க, அதாவது சாத்தான்குளம் lockupdeath இருக்குல்ல, ஸோ இங்க கைதான இந்த 9 பேர் இன்னும் உயிரோட இருக்காங்க, இவங்களை அடிச்சு விசாரிச்சிருக்கலாமே. அதாவது சாதாரண மக்களை, ஏழை எளிய மக்களை, பணக்கார வர்க்கத்தை தீண்ட முடியாத இந்த காவல்துறை அதிகாரிகள் அவங்களுக்காக வேலை செய்யற இவங்களை அடிச்சு அதுக்கப்புறம் அவங்க என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சுன்னு உண்மையை வர வச்சிருக்கலாமே. இந்த அளவு கொடுமை பண்றாங்களா, கண்ணுல மிளகா பொடி தூக்குறது, அதுக்கப்புறம் விடிய விடிய அடிக்கிறது, அதுக்கப்புறம் ஃபுல்லா மோசமா. இல்ல எனக்கு நிஜமா புரியல. நிறைய விஷயம் பார்க்கும்போது எப்பா இதெல்லாம் என்னடா உலகம்ன்ற மாதிரி இருக்கு. தமிழ்நாடு பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் இருந்தாலும், வாழ்ற மக்களுக்கு பாதுகாப்பு இல்லாத ஒரு சமூகமா, ஒரு சொசைட்டியா, ஒரு இடமா இது மாறிக்கிட்டு இருக்கு அப்படின்றதான் நிதர்சனமான உண்மை. ஆனா இதை நம்ம ஏத்துக்காம சும்மா ஆ ஊன்னு சொல்லிட்டு நான் இந்த கட்சி அந்த கட்சின்னு பேசிட்டு இருக்கிறது வேஸ்ட்டு. சரி, இந்த கட்சி அந்த கட்சின்னு வச்சுக்கிறோம். ஆனா இதுல எதுக்குடா அரசியல் கொண்டு வர அப்படின்னு நீங்க நினைச்சாலும் பாதிக்கப்படுறது எப்பவுமே ஒரு ஏழை எளிய மக்களா இருப்பான். அவன் ஏதாவது ஒரு கட்சிக்கு ஓட்டு போடுவான். ஆனா இதுல பாத்தீங்கன்னா ஏழை எளிய மக்கள் மேல ஈஸியா வந்து சட்டம் பாஞ்சிரும். பணக்காரங்க மேல வழக்கு போயிட்டே இருக்கும். அந்த வழக்கு ஒத்தி வச்சுக்கிட்டே போயிட்டு இருப்பாங்க, நடக்கவே நடக்காது, தீர்ப்பு கிடைக்காது. ஏழைக்கு உடனே தீர்ப்பு கிடைச்சிரும், தண்டனை கிடைச்சிரும். அந்த தீர்ப்புல தண்டனை தான் டக்குன்னு கிடைக்கும். அவனுக்கு சாதகமா என்ன நடக்கும்னு பார்த்தா அவன் நடக்காது. அவனுக்கு சாதகமா நீதி கிடைக்குமா அப்படின்னு பார்த்தா நடக்காது. லட்சத்துல ஒண்ணு. ஸோ அந்த கணக்கு தான். சரி, இப்போ வந்து 6 பேர்ல 5 பேரை கைது செஞ்சிருக்காங்க. ஒருத்தரை வந்து வெயிட்டிங் பீரியடை போட்டு வச்சுட்டாங்க. இப்போ இதுல என்ன நடக்குது எனக்கு ஒன்றும் புரியலையே. சரி, கைது பண்ணி இவங்களே அடிச்சு அதே மாதிரி கடைசியில பிறப்புறுப்புல கண்ணுல மிளகா பொடி தூவுறது, அதுக்கப்புறம் விடிய விடிய அடிக்கிறது, ஒரு 5-6 மூங்கில் தடி வந்து முறியிற அளவுக்கு அடிக்கிறது, அதுக்கப்புறம் விடாம சாப்பிட கொடுக்காம இந்த மாதிரி துன்புறுத்துறது, இந்த மாதிரிலாம் பண்ணா இன்னும் நல்லா இருக்கும்ல. ஏன்னா இந்த மாதிரிலாம் பண்ண மாட்டாங்க. காவல்துறை அவங்களுக்கு சப்போர்ட்டா இருப்பாங்க. காவல்துறை வந்து எல்லா இடத்துலயுமே அட்ராசிட்டி ரொம்ப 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 பயங்கரமா இருக்கு. மக்களுக்கு அவன் காவல்துறையை பார்த்தா இவங்க நம்மளை காப்பாத்துவாங்க, இவங்க நம்ம சேவ் பண்ணுவாங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கை வரணும். எல்லா போலீஸ்காரங்களையும் நான் குறை சொல்லலை. ஆனா இந்த மாதிரி தப்பு பண்றாங்கல்ல, எதா இருந்தாலும் உடனே அடிக்கிறதுன்னு முதல்ல ஆக்சுவலா காவல்துறையோட வேலை புலன் விசாரணையோட முடிஞ்சு போச்சு. அவங்க வந்து விசாரிச்சு விசாரணை இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் இங்க நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து நீதிமன்றத்திட்ட ஒப்படைக்கிறதோட வேலை முடிஞ்சிருச்சு. கைது செஞ்சு அவங்கள லாக்கப்ல வச்சு அதுக்கப்புறம் என்ன ஏதுன்னு விசாரிச்சு, இல்லைன்னா என்னெல்லாம் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சரௌண்டிங்ல விசாரிச்சு அதுக்கப்புறமா நீதிமன்றத்தில் கொண்டு வரும்போது நீதிமன்றம் குற்றவாளிக்கு தண்டனை கொடுக்கும். ஸோ அதுதான் புலன் விசாரணையோட காவல்துறையோட வேலை முடிஞ்சுது. அதை விட்டுட்டு அதிகாரிகளுக்கு அடிக்கிற பர்மிஷன், அதுக்கப்புறம் சுட்டு தள்ளுற பர்மிஷன், இதெல்லாம் யாரு கொடுத்தா? ஒரு டெல்லியில இப்ப ஒரு கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி ஒரு ரேப் கேஸ் ஒன்று நடந்துச்சு. அதுல வந்து ஒரு 4 பேர் கைது செஞ்சப்பட்டு கடைசியில் இவங்க தான் அந்த ரேபிஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு சுட்டு கொன்னதுக்கு அப்புறம் ஒரு 3 வருஷம் கழிச்சு அவங்க இல்லை அப்படின்ற ஒரு தகவல் வெளியே வருது. ஸோ இதுல என்ன அப்ப நம்ம மக்கள் வந்து அதை தூக்கி கொண்டாடுறான்ல, உடனுக்குடனே தண்டனை கொடுத்துட்டா. சுடுறதுக்கு யார் அதிகாரம் கொடுத்தா? நீதிமன்றமா? கிடையாது. அன்னைக்கு இறந்தவங்க யாரு? வேற ஒரு கைதிகளா இல்ல என்ன ஏது? ஸோ அதெல்லாம் பார்க்கணும்ல. ஆனா இது எதையுமே மக்கள் பிரசன்ட்ல பார்க்காம ஒரு விஷயத்தை கொண்டு போய் கடத்திட்டு கொண்டு போய் சேர்க்கிறாங்கன்னா, ஏன் எனக்கும் கூட பாருங்க, இப்ப நான் வீடியோ போடாததுக்கு ஒரு பக்கம் என்னோட பர்சனல் ப்ராப்ளம் இருந்தாலும் இன்னொரு பக்கம் சோசியல் சைட்ல எனக்கு கொஞ்சம் ப்ரெஷர் இருக்கு. என்னால சரியா மக்கள் கிட்ட சகஜமா பேச முடியாத காரணம் இதுதான். என்ன சொன்னாலும் எது சொன்னாலும் இதை இப்படி பேசாத, இதை இப்படி பண்ணாத, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி நீ பேசக்கூடாது அப்படின்ற மாதிரிலாம் சில விஷயங்கள் வந்துகிட்டே இருக்கு. ஒருத்தங்க இங்க சொசைட்டில நம்மளால சகஜமா சுதந்திரமா கருத்து சுதந்திரம் கூட கிடையாது, கருத்து சுதந்திரம் கூட பேச முடியாத அளவுக்கு சிலர் வந்து முன்னாடி போனவங்களை இவங்களை கேட்டா உடனே வந்து இன்னும் பெருசா பூதாகரமா வெடிக்கும் அப்படின்ட்டு அவங்களுக்கு தெரியும். ஆனா புதுசா வளர்றவங்களை வளர விட மாட்டேங்கிறாங்க. சிவகங்கை மாவட்டம் திருபுவனம்ல நடந்த அந்த ajithkumaரோட lockupdeath, நிஜமாவே நான் வந்து ரொம்ப அவ்வளோ கோபம். நேத்தே பேசலாம் அப்படின்னு பார்க்கும்போது என்னால் முடியல. ஆனா இதெல்லாம் கேட்டு எப்போ என்னடா இது இந்த அளவுக்கு காவல்துறை கீழ்த்தரமா நடந்துக்கிறாங்களே அப்படின்ற ஒரு ஃபீல் வருது. எல்லாருமே இங்க சட்டம் படிச்சுட்டு காவல்துறை எதிர்த்து பேசிட்டு இருக்க முடியாது. நம்மளும் சராசரி மக்கள்ல ஒருத்தனா தான் வாழ்ந்தாகணும். அப்படின்றப்ப சராசரி மக்களுக்கு காவல்துறை மேல நம்பிக்கை வருமா? உள்ள போனா கைது செஞ்சுட்டு போனா என்ன பண்ணிடுவாங்களோ, ஏது பண்ணிடுவாங்களோ, ஒரு வேளை அடிச்சு கொன்றுவாங்களோ, அடிப்பாங்களோ அப்படின்ற பயம் இருக்கு. சரி, இப்ப வந்து என்ன பிரச்சனை அப்படின்னா, ஒருவேளை நகை வந்து அந்த கார்ல இருந்துச்சா இல்லையா அப்படின்றத கண்டுபிடிக்கணும் முதல்ல. இவங்க உண்மைதான் சொல்றாங்களா அப்படின்னு. ஏன்னா ஆல்ரெடி பண மோசடி வழக்கு இருக்கு. ஸோ அந்த வழக்கு இருக்கும்போது இப்ப வந்து இந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்கும்போது ஒருவேளை இவங்க கொண்டு வந்தாங்களா இல்லை இல்லைன்னு சொல்லிட்டு பணம் பிடுங்க பாக்குறாங்களா அப்படின்றத பார்க்கணும். ஆக்சுவலா பண மோசடி நகை மோசடி அப்படின்ற மாதிரி வரும். ஸோ இதுல அதுக்கப்புறம் அந்த பணம் நகை வந்து எங்க போச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன நகை திருட்டுக்காக, ஆக்சுவலா சின்ன நகை திருட்டு தான், வேற ஒண்ணுமே சொல்ல முடியாது இல்ல, சின்ன நகை திருட்டுக்காக இவங்களை வந்து அடிச்சு இவ்வளவு சித்திரவதை பண்ணி அந்த நகை எங்க இருக்குன்னு கேட்கறதுக்காக அடிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க.
சொசைட்டியில் ஏகப்பட்ட கொலை நடந்துக்கிட்டு இருக்கு. எத்தனை இடத்துல பொண்ணுங்க பாதிக்கப்பட்டுட்டு இருக்காங்க. சின்ன சின்ன பொண்ணுங்களுக்கு பாலியல் தொல்லை கொடுத்துட்டு இருக்காங்க. சொசைட்டியில் இன்னும் ஏகப்பட்ட கிரிமினல்ஸ் சுற்றிக்கிட்டு இருக்காங்க. இவங்களெல்லாம் உங்களால் எதுவுமே பண்ண முடியாதுல்ல. இவங்களெல்லாம் ஏன் இந்த மாதிரி டார்ச்சர் பண்ணுறதில்ல, அடிக்கிறதில்ல? ஏன்னா அவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் பின்னாடி பலம் இருக்குது. இல்லைன்னா அவங்களுக்கு ஒரு ஆள் சப்போர்ட் இருக்கும். இல்லையா அவங்களெல்லாம் அடித்து என்ன பண்ண போகிறோம், ஒரு 7 வருஷம் தண்டனை வாங்கி கொடுப்போம், கொலையை அவன் ஒத்துக்குவான், ஒத்துக்கிட்டதுக்கு அப்புறம் நம்ம எதுக்கு அவனை அடிச்சுக்கிட்டு? ஒரு உசுருக்கும் ஒரு உசுரை அடிச்சு இப்போ கொன்ன காவல்துறையும் கொலைகாரங்க தான். ஆக்சுவலாக இது லாக்அப் டெத்துன்னு சொல்றதை விட காவல்துறை 5 பேர் சேர்ந்து லாக்அப்ல வச்சு இல்லைன்னா அடிச்சு கொன்னுட்டாங்க. ஸோ இப்படிதான் சொல்லி ஆகணும், வேற வழி இல்லை. ஆனா இப்ப விசாரணை அப்படின்னு வரும்போது ஒரு அரெஸ்ட் வாரண்ட் இல்லாம எந்த ஒரு ஆர்டரும் இல்லாம எப்படி ஒருத்தங்களை விசாரிக்க கூட்டிட்டு போக முடியும்? ஆக்சுவலா இந்த சொசைட்டி அப்ப எப்படி இருக்கு? ஒருத்தவங்களை கூட்டிட்டு போறதுக்கு முன்னாடி உடனே காவல்துறை என்ன பண்ணிருக்கணும்? அந்த ப்ரொசீஜர் இல்லாம அவங்கள கூட்டிகிட்டு போய் 4 இடத்துக்கு கூட்டிட்டு போயிட்டு அடிச்சு சித்திரவதை பண்ணி கோயிலுக்கு பின்னாடி அந்த வீடியோஸ்லாம் பார்க்கும்போது அந்த காவல்துறை அதிகாரிங்க அடிச்சாங்கல்ல, அவங்களுக்கு அந்த மாதிரி கொடுத்துருந்தா எப்படி இருக்கும்? அது மட்டும்தான். இப்ப அவங்களுக்கு குடும்பத்துக்கு வலிக்குது இல்ல, சரி, அந்த இறந்து போனவனுக்காக அந்த குடும்பம் என்ன பேசும், என்ன சொல்லும், என்ன பண்ணும்? ஒண்ணுமே பண்ணாத அப்பாவிங்க, உடம்புல காயம் இல்லாத இடம் இல்லை, இந்த அளவுக்கு அடிச்சு சித்திரவதை பண்றாங்க. கைது பண்ணதுக்கு அத்தனை குடும்பத்துல இருந்தும் வந்திருக்கீங்க. இறந்த ஒத்த உசுருக்கோசரம் பாக்குறதுல எனக்கு என் புருஷன் உசுறு முக்கியம்னு சொல்லிட்டு குடும்பத்துல இருக்கிறவங்க புள்ள உசுறு முக்கியம்னு சொல்லிட்டு எல்லாரும் வந்திருக்காங்கல்ல. ஸோ அப்ப அந்த ஒரு உசுரை அடிச்சு சித்திரவதை பண்ணும்போது தெரியல, 5 காவல்துறை அதிகாரிகளோட குடும்பத்திலிருந்து 5 குடும்பம் சார்பா வந்து போராட்டம் நடந்துகிட்டு இருக்கு. அதாவது தர்ணா போராட்டம் மாதிரி. ஆனா இதுல அத்தனை பேருக்கும் ஒரே ஒரு கேள்வி என்ன அப்படின்னா, அவங்கள அடிக்கிறப்ப உங்க புருஷனுக்கு என்ன தோணுச்சு, என்ன மாதிரி மனநிலைமை இருந்திருப்பாங்க, அடி வாங்கின ajithkumar அவர்கள் எந்த மனநிலைமை இருந்திருப்பாரு, அவரோட நிலைமையை கொஞ்சம் கூட யோசிக்காம வந்து போராட்டம் பண்றீங்க, ஈவு இறக்கம் கொஞ்சம் கூட இல்லை. இதை அடிக்கிறதுக்கு முன்னாடி உங்க புருஷனுக்கு தெரிஞ்சிருக்கணும்ல, தனக்கு குடும்பம் குழந்தை குட்டி இருக்குன்னு சொல்லிட்டு. எங்க பெருசா வெளியில தெரிஞ்சிட்டு போகுது, யாரு சொல்லிட போறா, என்ன ப்ரூஃப் இருக்கு அப்படின்னு தானே தலக்கணும். காக்கி சட்டை போட்டா இருக்கிற திமிரு, அது எல்லாத்தையும் ஒழிச்சு கட்டுறதுக்கு ஏதாவது ஒரு சட்டம் வந்து ஏதாவது எங்கேயாவது கடுமையான ஒரு விஷயத்தை கொடுத்தாகணும். மறுபடியும் இந்த மாதிரி நடக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கடந்த 4 வருஷத்துல 24 lockupdeath. இதுக்கோசரம் ஆளுங்கட்சி என்ன செஞ்சுது, இதெல்லாமே நம்ம பார்க்கணும். எதை பத்தியுமே யோசிக்காம கண்மூடித்தனமா நம்ம அப்ப பேசுறாங்க இப்ப பேசுறாங்க, இலவசம் கொடுக்குறாங்க. இலவசத்தை வச்சு என்னங்க பண்ணுவீங்க நீங்க? இங்க பாதுகாப்பு இல்லாம இருக்குல்ல.
எதை பத்தி யோசிக்கிறது இல்லை. இங்க என்னங்க, எதுக்கு எடுத்தாலும் இங்க அரசியல் தாங்க. அரசியல் இல்லாம ஒரு சின்ன புள்ளி கூட நகராது. அது உங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. இங்க நம்மளை சுத்தி நடக்கிறது எல்லாமே அரசியல் தான். இங்க அந்த சின்னதா ஒரு நகை திருட்டு இருக்குல்ல, ஸோ இந்த சின்னதா இருக்கிற நகை திருட்டுக்கு பின்னாடி சிசிடிவி ஃபுட்டேஜ்னு ஒன்று இருக்குல்ல, இந்த சிசிடிவி ஃபுட்டேஜை எஸ்ஐ ராமநாதன் அவர்கள் வந்து எடுத்துட்டு போயிருக்கிறதா ஒரு தகவல். ஸோ இவர் ஏன் எடுத்துட்டு போனதை ஏன் அறிக்கையில வந்து தாக்கல் பண்ணல அப்படின்றது, எஃப்ஐஆர் பதிவு பண்ணது லேட்டு. ஸோ இது எல்லாமே ஒரு ஆர்டரா பார்க்கும்போது போலீஸ் ஒரு கதை கட்டுறாங்க. இந்த கதையை யாருமே நம்ப மாட்டாங்க. அடிச்சதுக்கும் இவங்க சொல்ற கதைக்கும் எப்பவுமே ஒரு கதை சொல்லிட்டு இருக்காங்கல்ல, உருட்டு, சூப்பர் உருட்டு. எல்லா போலீஸ் ஸ்டேஷன்லையும் எல்லா போலீஸ்காரங்களும், அதாவது இந்த மாதிரி தப்பு பண்ற போலீஸ்காரங்க எல்லாம் சொல்ற கதை, யோ போயிட்டு வலிக்கு விழுந்துட்டான்னு சொல்லியா, இல்லைன்னா ஓடும்போது தடுக்கி விழுந்துட்டான்னு சொல்லியா, பிடிக்க போகும்போது கீழே விழுந்துட்டான்னு சொல்லியா, பிடிக்க போகும்போது இடிச்சுக்கிட்டான்னு சொல்லியா, கை கால் உடஞ்சி. இது அந்த போலீஸ்காரனுக்கு பண்ணா எப்படி இருக்கும்? பொண்டாட்டி பிள்ளைலாம் வேதனைப்பட மாட்டாங்க. ஒரு குடும்பம் இழந்து நிற்கிது. கிட்டத்தட்ட ஒரு குடும்பம் இல்லை, 24 குடும்பம் இதோட சேர்த்து. என்ன சொல்லலாம்? இதை பத்தி யாருமே யோசிக்க மாட்டாங்களே. நினைக்க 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 கோவம் தான் வருது. தமிழ்நாட்டில் வாழ்றதுக்கே பயமா இருக்கு போல. இன்னும் கொஞ்ச நாள் போயிடுச்சுன்னா அராஜகங்கள் ரொம்ப அதிகமா இருக்கு. கொலை நடக்குது, கொள்ளை நடக்குது, திருட்டு நடக்குது, சொல்ல முடியல. காவல்துறை அதிகாரிகள், பாதுகாப்பு கொடுக்குற அதிகாரியே கடைசியில கொலை பண்றாங்க. எங்க போறது இதெல்லாம்? பார்க்கலாம், பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்குது, இந்த ஆட்சியாளர்கள் என்ன பண்றாங்க எனக்கு புரியல. சாத்தான் குளத்தப்ப ஏடிஎம்கே எதுவுமே பேசல. ஏடிஎம்கே வந்து ஆட்சியில இருக்கும் போது கடைசியில டிஎம்கே அது இதுன்னு சொல்லிட்டு ஆ ஊன்னு பேசுனாங்க. இப்போ வந்து டிஎம்கே சைட்ல நடக்கும்போது 24 lockupdeath நடந்தது இல்லை. ஸோ 24 அட்லீஸ்ட் 20 10 10க்காவது ஐயா எடப்பாடி அவர்கள் ஃபோன் பண்ணி பேசியிருக்காங்களா, இல்ல போராட்டமாவது நடத்திருக்காங்களா, என்ன ஏது இதெல்லாம் பார்க்கணும்ல. இதெல்லாம் எதுவுமே பார்க்காம இப்ப ரீசெண்டா இந்த பிரச்சனை பூதாகரமா வெடிச்சதுக்கு அப்புறம் ஏடிஎம்கே சைட்ல இருந்து ஐயா எடப்பாடி அவர்கள், எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து போன் போட்டு பேசுறாரு, முன்னாள் முதலமைச்சர். சொல்ல போனா இவங்க வந்து இப்ப போன் போட்டு அந்த ajithkumar அவங்க அம்மா கிட்ட பேசுறாங்க, சிஎம் பேசுறாங்க. ஏன் வேற எங்கேயும் அட்லீஸ்ட் இங்க ஆளும் கட்சியா இருக்கிறாங்களே இப்ப. ஸோ இவங்க ஒரு நாலு கேஸ், வெறும் 4 கேஸ், 4 லாக்அப் டெத்துக்கு பேசிருக்கலாம்ல, ஏன் பேசல? அதுக்காக என்ன நடந்துச்சு? ஏன் இன்னமும் சாத்தான் குளம் அந்த வழக்கு வந்து இன்னும் விசாரணையே நடந்துகிட்டு இருக்கு? ஏன்னா மக்கள் வந்து அடுத்தடுத்த விஷயத்தை கடந்து போயிட்டு இருக்கிறாங்க டெய்லியும். அதனால மக்கள் பெருசா எடுத்துக்க மாட்டாங்க, இந்த விஷயத்தை விட்டுறலாம், இலவசத்தை கொடுத்தா மறந்துடுவாங்க, அந்த அளவுக்கு முட்டாள்தனமா இருக்காங்க மக்கள். ஸோ அதனால இப்படிப்பட்ட விஷயம் சொசைட்டில நடந்துகிட்டே இருக்கு. இன்னைய நாள் மட்டும்தான் பிரசன்ட்டை காப்பாத்திக்கிறவன் நினைப்பான். பிரசன்ட்டை காப்பாத்திக்கிற ஓடுற மக்கள் கிட்ட தூக்கி இலவசத்தை தூக்கி வாரி இறைச்சா கீழே போய் பொறுக்குவான். சொல்லப்போனா அந்த நான் கொஞ்சம் ஒரு போன வீடியோலேயே முந்தின வீடியோலேயே சொல்லியிருப்பேன். ஸ்டாலின் சொல்லிட்டு நீங்க கூகுளில் சர்ச் பண்ணீங்கன்னா ஸ்டாலின் வந்து நம்ம ஸ்டாலின் ஐயா வரமாட்டாங்க. ஸோ ரஷ்யாவோட பிரசிடெண்ட்டாக இருந்த ஸ்டாலின் தான் வருவாங்க. அவங்க என்ன பண்ணாருன்னா, ஒரு மீட்டிங்க்கு வரும்போது கோழி எடுத்துட்டு வந்தாராம். அந்த கோழியோட ரக்க மசுறு எல்லாத்தையும் பிடுங்கி போட்டு கடைசியில் அந்த கோழியையும் தூக்கி விட்டு கடைசிட்டாராம். இப்போ அந்த கோழி எப்படி இருக்கும்? வலுவிழந்திருக்கும், எதுவுமே இல்லாமல் இருக்கும். அந்த கோழிகிட்ட இவர் எடுத்துட்டு வந்த தானியத்தை தூக்கி போடுறாரு. அந்த கோழி அதை சாப்பிடுது. சாப்பிட்றது மட்டும் இல்லாமல் அந்த தானியத்தை அவரை நோக்கி போடுறாரு. அவரை நோக்கி போடும்போது அந்த கோழி அதை சாப்பிட்டுக்கிட்டே அவரை நோக்கி வருது. இதுதான் இங்க நடக்குது. உங்களை எல்லாத்தையும் புடுங்கிட்டு, அதாவது தமிழ்நாட்டுல நம்ம வாழ வந்தவங்களை ஆள வச்சது மட்டும் இல்லாம, ஸோ இதுக்கப்புறம் என்ன நடந்ததுன்னா, அவங்க நமக்கு போட்டுக்கிட்டு இருக்காங்க. நமக்கு போடுறவங்க யாரோ அவங்களுக்கு நம்ம போட்டுக்கிட்டு இருக்கோம் ஓட்டு. இந்த விஷயத்த சிம்பிளா சொல்லணும்னா இதுதான். ஆனா இந்த விஷயத்த நான் சொல்ல கிடையாது. இந்த விஷயத்த நான் தெரிஞ்சுக்கிட்டது அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வந்து ஒரு மேடையில வந்து பேசும்போது, அதையும் நான் அந்த வீடியோவில் தெளிவாக சொல்லியிருப்பேன். இன்ஃபர்மேஷனுங்கிறது யார்கிட்ட வேணாலும் கிடைக்கலாம். அதுக்காக நான் அவங்களுக்கு சப்போர்ட் பண்றேன் அப்படின்னு கிடையாது. மக்களுக்காக பேசுற ஒருத்தன், சாதாரண மக்களுக்காக, வேற யாரும் கிடையாது. நானும் சாதாரண மக்கள்ல ஒருத்தன். என்ன பண்றது, உங்களுக்குலாம் சொல்லி இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க, மற்றவங்க தெரிஞ்சுக்கணும். ஷேர் பண்ணுங்கன்னா அப்ப நீ ஷேர் பண்றதுக்காக தான் பேசுறியா அப்படின்னு சில பேர் நினைப்பாங்க. ஆக்சுவலா நமக்கு நம்ம தான் பேசி ஆகணும். அது உங்களுக்கு புரியலன்னு நினைக்கிறேன். வேற என்ன பண்றது, நம்ம இப்படிதான் உட்காந்து கதறதா இருக்குது. ஒரு விஷயம் ஒன்னே ஒண்ணுதான், அரசியல் ஆசான் அம்பேத்கர் அவர்கள் சொல்லியிருக்காரு, கற்பி ஒன்று சரி புரட்சி செய் அப்படின்னு சொல்லிட்டு. முதல்ல லேர்ன் பண்ணுவோம், கத்துக்குவாங்க மக்கள். கத்துக்கிறதுக்கு நம்ம மட்டும் தெரிஞ்சுக்கிட்டா பத்தாது, மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணாதான் இந்த விஷயத்த தெரிஞ்சுக்குவாங்க. தெரிஞ்சுக்கும் போது நமக்குன்னு ஒரு புரட்சி ஒரு நாள் கிடைக்கும், நமக்குன்னு ஒரு பெரிய மாற்றம் வரும், நமக்குன்னு ஒரு பாதுகாப்பு, சூப்பரா ஒரு பாதுகாப்பு அரண் நல்லாவே அமையும். அதுக்கு நம்ம தான் வழிவகுக்கணும். நம்ம பண்ற ஒவ்வொரு சின்ன விஷயமும் அது நமக்கு திருப்பி கிடைக்கும். ஆனா அதுக்கு நமக்கு எந்த விதத்துல கிடைக்குது அப்படின்றது ரொம்ப முக்கியம். தயவு செஞ்சு சொல்றேன், எந்த விஷயத்தையும் சீரியஸா எடுங்க, எந்த விஷயத்தையும் விளையாட்டா நினைக்காதீங்க. கொஞ்சம் அதை சுத்தி என்ன நடக்குதுன்னு தொலைநோக்கா பாருங்க. ஒரு சின்ன பிரச்சனை அப்படின்னா ஏன் நடக்குது, எதுக்கு நடக்குது, எப்படி அப்படின்றத கொஞ்சம் விசாலமா பார்த்தீங்கன்னா என்ன ஏதுங்கிறத கொஞ்சம் ஈஸியா புரிஞ்சுக்கலாம். இது சரி இது தப்புன்றத ரொம்ப எளிமையா நம்மளே தெரிஞ்சுக்கலாம். மறுபடியும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கிறேன். வணக்கம்.